இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்புக்கு மசாலா பொருள்லாம் அரைச்சி தாங்க செய்ய போகிறோம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ மசாலா பொருள்லாம் வறுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஏழு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம்தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு, அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ மூணு தக்காளியை மீடியம் சைஸ் தக்காளி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டு டே ஸ்பூன் கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரசாரமாக வேணால் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை அ அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஆறட்டுன்னு அரைக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதை கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரையணும், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன் நான். இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற சமையல் எண்ணெயை சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட கட் பண்ணி சேர்த்துங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். அஞ்சாறு பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி பொடியாக சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதிலோட தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. நம்ம இப்போ தண்ணி புளி தண்ணி சேர்த்துக்கிறோம். கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு முக்கால் லிட்ரு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து குழம்பு தண்ணியாட்டு இருந்தால் தான் பிடிக்கும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தண்ணி நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கெட்டியாக வேணுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே தண்ணி கம்மியாகவோ கூடுதலாகவோ சேர்த்துக்குங்க. தண்ணியாட்டம் வேணுன்னா கம் கூடுதலாக சேர்த்துக்குங்க தண்ணி. கெட்டியாக வேணுன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துங்க. இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் பச்சை வாசனை போக வேக விடணும். பாருங்கள், பச்சை வாசனை போக வெந்துருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீனை சேர்த்துடலாம். நான் முக்கால் முக்கால் கிலோ மீனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்க போகிறேன். அடிக்கடி போட்டு கலக்கக்கூடாது. கலந்தோம்னா மூணு மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொதிக்குது. நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். போட்டு ரொம்ப ஸ்பீடாக கலக்காதீங்க. அப்படி கலந்தால் மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், மீன் வந்து நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. குழம்பும் பாருங்கள் கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் மீன் போடங்காட்டியே நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக கொதிக்க விட்டுக்குங்க. மீன் போட்டுட்டா அஞ்சு நிமிஷம்தான் வச்சுருக்கணும், அதுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. இப்போ கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். லைட்டாக ஒரு கலை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா பொருள்லாம் வீட்டிலையே வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. குழம்பும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மெத்தேடில் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.